தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்திற்கு வந்திருக்கோம்னா என்னுடைய கடின உழைப்பும் என்னுடைய இதை வச்சு இந்த Bison திரைப்படத்து மூலமா தான் நான் இன்றைக்கு வந்திருக்கேன். அதற்கு முதல்ல என் தம்பி மாரி செல்வராஜுக்கு இதில் ஒரு இதாக சொல்லிக்கிறேன். அதாவது விளையாட்டுத்துறையில இப்போ 3 வருடங்களாக நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து துணை முதல்வர்கள் வந்து விளையாட்டுத்துறையில அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் இளம் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிறதுக்கு எந்தெந்த கிராமத்தில் இருக்காங்களோ அவங்கள வந்து ஊக்குவிக்கிறதுல அரசு வந்து எஸ்டிஏடி மூலமா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அவர்களை வந்து அவருக்கு என்ன உதவிகள் தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுல இப்ப கண்ணகி நகர் விளையாட்டு மைதானமே இல்லாத ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து ஒரு இண்டோர் கோர்ட்டு அது தாட்கோ மூலமா இன்னைக்கு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதற்கு வந்து நமது முதல்வருக்கு நன்றி சொல்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர்களுக்கும் இதுல எனது நன்றி சொல்கிறேன். அது மட்டுமல்ல, அண்டர் 18 கேம் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு 25 லட்ச ரூபா அலோன்ஸ் பண்ணி கவர்மெண்ட் வந்து புது ஒரு ஜீவோ கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தியிருக்காங்க. அதற்கும் எனது சார்பாகவும் எனது விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அது மட்டுமல்ல, பழங்குடியினர் வளர்ச்சிக்காக இன்னைக்கு வந்து 150 மாணவர்களுக்கு ஜேஇ என்ஐடி படிக்கிறதுக்கு அவங்க வந்து சிறப்பு பயிற்சிகள் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல உள்ள மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுத்து அவங்க இன்னைக்கு என்ஐடி, ஐஐடி, லா எல்லாத்துலயுமே வந்து இன்னைக்கு தலை சிறந்த அகில இந்திய நிறுவனங்களை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து முதல் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு வந்து ஆதிதிராவிட நலத்துறையில வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, படித்து வேலைவாய்ப்பு இருக்கும் மாணவர்களுக்கும் சரி, அவங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கு பயிற்சி பெற்று அவங்களும் சிறந்த ஒரு நிறுவனங்கள் இன்னைக்கு பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படின்னா அங்க வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து இந்த டிவியில பார்த்து அதை பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டுமல்ல, தாட்கோ மூலமா அந்த கண்ணகி நகர்ல ஒரு இது கட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, திருவாரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து ஒரு ஆதிதிராவிட நல ஸ்கூல்ல கிரவுண்டே இல்லாம அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே செக்ரட்டரி மேடம் வந்து அதுக்கு வந்து ஒரு கபடி மைதானம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஆதிதிராவிட நலத்துறைக்கும் அரசுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா விளையாட்டுத்துறைக்கு வந்து மிக சிறப்பாக தாட்கோ மூலமும் எத்தனையோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. எனக்கு வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில இதெல்லாம் இந்த டிவியில பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது. அந்த அளவுக்கு ஆதிதிராவிட நலத்துறையில இருந்து ஆதிதிராவிட நம்மளுக்காக ஏகப்பட்ட பலன்களை இன்னைக்கு வந்து இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, விளையாட்டுத்துறையில வந்து செஸ் விளையாட்டு வேர்ல்டு கப் நடத்தினாங்க. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஜூனியர் ஹாக்கி போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் துணை முதல்வர்கள் வந்து எந்த ஒரு விளையாட்டு போட்டியா இருந்தாலும் சரி அந்த இடத்துல மெயினா போய் நின்று இன்னைக்கு வந்து ஒரு மதுரையில வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஹாக்கி கிரவுண்ட் ஒன்று ஓபன் பண்ணாங்க. நானும் போயிருந்தேன் அந்த டைம்ல. ஆனா வந்து இன்னைக்கும் அந்த ஹாக்கியை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. என்னுடைய கபடி விளையாட்டை வந்து கிராமப்புறத்துல இருந்து அதிக விளையாட்டு வீரர்கள் வந்து இன்னைக்கு உருவாகிறதுக்கு இந்த அரசு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு எங்க தென் மாவட்டங்கள்ல அதிக கபடி வீரர்கள் இருக்கிறாங்க. எங்க தென் மாவட்டத்தில் ஒரு கபடிக்கு வந்து எஸ்டேட்ல ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல எங்க தென் மாவட்டத்திலும் ஒரு விளையாட்டுத்துறையில பள்ளியில் பயின்று தங்குமிடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஒரு கபடி மாணவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சி விடுதியில எங்களுக்கு வந்து ஒரு மாணவர்கள் சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இது வேணும். ஏன்னா 3 இடத்துல தான் இருக்குது இப்போ. தேனி, கடலூர், சாரி தேனி, விழுப்புரம், தருமபுரி, நாமக்கல். இப்போ வந்து சிவகங்கையில் ஒன்று ஓபன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எதுக்காகனா இது வந்து இளம் விளையாட்டுகளை ஊக்குவிக்கிறதுல வந்து இந்த அரசு வந்து ரொம்ப பயனடைஞ்சிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து எப்போ சிறப்பிக்கணுமோ அதை வந்து சிறப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதிதிராவிடர் நலத்துறையிலிருந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் தாட்கோமும் இவங்களும் இது பண்ணி இன்னைக்கு வந்து பாத்துறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதிகமான அதாவது பழங்குடியினருக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வந்து படிக்க முடியாம அதை ஸ்டாப் ஆயிருந்தனால அவங்களுக்கு வந்து பஸ் கொடுத்து அவங்கள வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எந்த ஒரு இந்தியாவில் எந்த ஒரு கவர்மெண்ட்லையும் செய்யாது நம்ம தமிழக அரசு வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து முதல்வருக்கு வந்து எனது சார்பாகவும் எனது விளையாட்டு கபடி வீரர்கள் சார்பாகவும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒவ்வொரு விளையாட்டுலையும் வந்து சிறந்து வருபவர்களுக்கு வந்து சிறப்பான பரிசுகள் வந்து இப்ப வந்து இந்தியாவில் வந்து நம்ம தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில நம்பர் 2வா இருக்கிறோம். ஹரியானா வந்து இன்னைக்கு நம்பர் 1ஆ இருக்கு. முன்னாடி அப்படி இல்லை. எதுக்காகனா இளம் விளையாட்டுகளை ஊக்குவிச்சு ஃபாரின்ல எல்லாம் போய் அவங்க படிக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணதுக்கெல்லாம் செலவுக்கு எல்லாமே கவர்மெண்ட் எடுத்துக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம அரசு வந்து விளையாட்டுத்துறையா இருந்தாலும் சரி, எஜுகேஷனா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துருந்தாங்க. அதாவது பழங்குடியினர் ஆதித்திராவர்கள்லாம் முன்னாடி அந்த அளவுக்கு தெரியாம இருந்தது. இப்ப நாங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது. ரொம்ப எஃபோர்ட் போட்டு இன்னைக்கு இந்த அரசு வந்து அதிக கவனம் செலுத்தி இன்னைக்கு வந்து விளையாடு அந்த பழங்குடியினருக்கும் ஆதிதிராவிடர் நலத்துறையிலையும் ரொம்ப சிறப்பான திட்டங்களை ஒதுக்கி மகளிர் சுய உதவி குழு திட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு, தனிநபர் தொழில் தொடங்குறது இல்லாம கூட்டு தொழிலாக அவங்களுக்கு வந்து பல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்ப பார்த்தேன், அதாவது கோயம்பேடு மார்க்கெட்ல இன்னைக்கு வந்து 38 கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் வந்து இது பண்ணி அவங்களுக்கு தொழில் முனைவோர்களுக்காக தொழில் பண்ணதுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த அரசு வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமா பல சிறந்த திட்டங்களை வழிவகுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த தாயுமான திட்டம் வந்து மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் சிறப்பாக வந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நான் வந்து இந்த இன்னைக்கு சிஎம் ஃபங்க்ஷன்ல வந்து உட்காரதுன்னா அதற்கு காரணம் வந்து என்னோட அன்பு தம்பி மாரி செல்வராஜ் தான். ஏன்னா அந்த Bison திரைப்படம் ஒன்று வெளியே வரலாம். மணத்தி கணேசன் 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஏசியன் கேம்ஸ் 94ல ஏசியன் கேம்ஸ் விளையாண்டுருந்தேன். 95 அர்ஜுனா அவார்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னை வந்து 30 வருடங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே என் தம்பிக்கு வந்து இன்னைக்கு இதுல ஒரு thanks சொல்லியிருந்தேன். ஏன்னா இதை சொல்லாம இருக்கிறதுக்கு இல்ல. அது மட்டும் இல்ல, அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேற்று நான் வந்து ஏசியன் கேம்ஸ்ல வந்து வின் பண்ணிட்டு வந்ததோட மகிழ்ச்சியோட இன்னைக்கு வந்து இந்த தருணத்துல நமது முதல்வர் பக்கத்துல இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அது மட்டும் இல்லாம என்ன சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் மட்டுமல்ல என் விளையாட்டு வீரர்கள் அனைவருடைய சார்பாகவும் இந்த விழாவிற்கு வரவழைத்ததற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை செக்ரட்டரி மேடம் மற்றும் MD sir, chief secretary sir அவர்களுக்கும் எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. பழங்குடியின.